அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளுக்கு இடையே திடீரென்று என்ன பிரச்சனை எனவே தெரியாமல் எந்த காரணமும் இல்லாமல் பிரிந்து இருக்கிறார்களா? அப்படி பிரிந்து இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளை பழையபடி நல்ல முறையில் உண்மையான அன்புடன் சேர்ந்து இருக்கச் செய்ய வேண்டுமென்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? ஆம் என்றால் இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குடும்ப உறவுகளில் அண்ணன் தம்பி உறவு என்பது பிறந்தது முதல் இறப்பது வரை தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆத்மார்த்தமான பந்தம். இந்த அண்ணன் தம்பி உறவு பலர் கண்பட்டும் எதுவும் ஆகாமல் நல்ல முறையில் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சில குடும்பங்களில் திடீரென எந்த காரணமும் இல்லாமல் அண்ணன் தம்பிக்கு இடையே பேச்சுவார்த்தை நின்று போய் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்காமல் பகையாளியைப் போல் பிரிந்து இருக்கிறார்களா? அவ்வாறு இருப்பதற்கான காரணம் என்ன? அதை மாந்திரீக முறையில் யாராவது ஏற்படுத்தி இருந்தால் சரி செய்வது எப்படி என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அண்ணன் தம்பி என்பது ஒரே தாய் தந்தைக்கு பிறந்த சகோதரர்கள் மட்டும் அல்லாமல் ஒரே குலதெய்வத்தை வழிபடக்கூடிய சித்தப்பா பெரியப்பா வீட்டு பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு இடையேயும் இதை நீங்கள் செய்யும் பொழுது இருக்கக்கூடிய மனக்கசப்பு மாறி மீண்டும் ஒன்று சேர்ந்து ஆத்மார்த்தமான அன்புடன் இறுதி காலம் வரை இருப்பார்கள். பிரிந்த சகோதரர்களை ஒன்று சேர்க்க மருத மரம் மற்றும் ஏரலிஞ்சில் மரத்திற்கு அமாவாசை தினத்தில் முதலில் காப்பு கட்டி மஞ்சள் குங்குமம் வைத்து பிரிந்திருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட இரண்டு சகோதரர்களின் பெயரையும் அவர்களுடைய குலதெய்வத்தின் பெயரையும் ஒரு சிறிய செப்பு தகட்டில் எழுதி சிகப்பு நூல் கொண்டு மேற்சொன்ன இரண்டு மரங்களின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேரில் கட்டி அந்த வேரினை காயம்படாமல் எடுத்து வர வேண்டும். அவ்வாறு எடுத்து வந்த அந்த வேரினை சுத்தமான மஞ்சள் கலந்த பச்சை தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்து அதன் பிறகு தண்ணீர் இல்லாமல் துடைத்து எடுத்து பிரிந்து இருக்கக்கூடிய இரண்டு நபர்களின் பெயரையும் ஒரு செப்புத்தகட்டில் எழுதி அந்த செப்புத்தகட்டில் இந்த இரண்டு வேர்களையும் உள்ளே வைத்து நன்றாக சுருட்டி அதன் மீது சந்தன குங்குமம் வைத்து ஒரு வெள்ளி தாயத்தில் அடைத்து இடுப்பு அல்லது வலது கை புஜத்தில் கட்டிக்கொண்டால் போதும், பிரிந்து இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகள் பதினோரே நாளில் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். இவ்வாறு செய்யப்படக்கூடிய தாயத்தானது இடுப்பில் கட்ட வாய்ப்பு இல்லாத நபர்கள் அல்லது கையில் கட்ட வாய்ப்பில்லாத நபர்கள் இதே வேர்களை கொண்டு தயார் செய்யப்பட்ட பூமியில் புதைக்கக்கூடிய தாயத்தினை இரண்டு நபர்களும் போய் வரக்கூடிய பொதுவான இடத்தில் நாம் சொல்லுகின்ற முறைப்படி புதைக்கும் பொழுது எத்தனை வருடங்களாக அவர்கள் பிரிந்திருந்தாலும் வெகு சீக்கிரமாக மனம் மாறி முன்பு இருந்தது போல உண்மையான ஆத்மார்த்தமான அன்புடன் பேசி பழக ஆரம்பிப்பார்கள். அண்ணன் தம்பிகள் பிரிந்திருக்கக்கூடாது. முன்பு போல் மகிழ்ச்சியாக பேசி பழக வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இதை செய்து பார்த்து பலன் பெறலாம். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், உதவி தேவைப்படும் நபர்கள் நம்மிடமிருந்து தாயத்து வாங்க வேண்டும் என்று நினைத்தால் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கான உதவிகளை நம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.